ஒரு புருஷன்காரன் வந்து டெய்லி டெய்லி வந்து பொண்டாட்டி போட்டு அடி அடின்னு அடிக்கிறது, கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறது. அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி. கடந்த காணொலியில வந்து விவாகரத்து சம்பந்தமான பொதுவான விஷயங்களை வந்து நாங்க பகிர்ந்து இருந்த பொழுது ஒரு கமெண்ட் வந்தது. அதாவது மேடம் சகுனோட விவாகரத்து சம்பந்தமான காணொலிகளை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து விவாகரத்து பண்ண ஆரம்பிச்சிட போறாங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. மேபி அது வந்து ஒரு ஒரு ஜோக்குக்காக, ஒரு விளையாட்டுக்காக அவர் சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் வந்து ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட வந்து சொல்லலாம்னு இருக்கேன். அதாவது என்னிடம் விவாகரத்துன்னு சொல்லிட்டு ஆலோசனை கேட்டு வருகின்ற எல்லா கிளையன்ட் கிட்டையும் எல்லா கிளையன்ட் கிட்டையும் வந்து நீங்க கட்டாயமா விவாகரத்து பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு சில ஒரு சில வழக்குகள் வந்து நான் கேட்டுட்டோன்னே இது வந்து நீங்க கொஞ்சம் தள்ளி போடுங்க, யோசனை பண்ணி செய்யுங்க, ஒரு ஆறு மாசம் கழிச்சு வாங்க. நான் வந்து பொய் சொல்ல, இது வந்து போன வாரம் கூட ஒரு விவாகரத்து வழக்குக்காக என்னிடம் வந்த ஒரு கிளையன்ட், அவங்க கிட்ட இதே வார்த்தை தான் நான் சொன்னேன். நீங்க ஒரு ஆறு மாதம் காலம் வந்து எடுத்துக்குங்க, எடுத்துட்டு என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யுங்க, செஞ்சுட்டு அதுக்கப்புறமும் உங்களுக்கு விவாகரத்து செய்யணும்னு உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா அப்பொழுது வந்து என்ன வந்து பாருங்க மறுபடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பினேன். அதே சமயத்துல ஒரு சில வழக்குகள் என்னிடம் வரும் பொழுது இதுக்கு மேலும் இந்த வாழ்க்கை உங்களுக்கு வேணாம், விவாகரத்துக்கு போயிருங்க சொல்லிட்டு நான் ஆலோசனை செய்வது உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு பெண்மணி, அவங்க வந்து அவங்க கணவர் வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் அப்படியே போதையிலேயே இருப்பாரு. பணம் சம்பாதிக்கிறதே கிடையாது, பொண்டாட்டி இருந்து காசு வாங்கி வாங்கி போதையை வந்து ஏத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி போட்டு அடிக்கிறது, கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுறது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பல வருடங்களாக அந்த பெண்மணி வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் தான் சொல்றேன், நிறைய விஷயங்கள் அந்த கணவர் செஞ்சிருக்காரு. சோ அந்த மாதிரி வரும் பொழுது எப்படி வந்து நான் சமாதானப்படுத்தி நீங்க விவாகரத்து பண்ணாதீங்க, பொறுமையா இருங்க அப்படின்னா நான் ஆலோசனை செய்ய முடியும்? இந்த மாதிரியான வாழ்க்கை உனக்கு தேவையே இல்லை, எவ்வளவு காலம் தான் நீ கஷ்டப்பட்டு இருக்க போறீங்க சொல்லிதான் நான் வந்து ஆலோசனை சொல்ல முடியும். சோ அதனால வந்து விவாகரத்து சம்பந்தமான காணொலிகள் வந்து தொடர்ந்து செய்ய போறேன் ஒரு சில வாரங்களுக்கு. அறவே திருமண வாழ்க்கையில உங்களால வாழ முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா, அது கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி, வாழ முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா நான் கொடுக்கின்ற ஆலோசனைகள் வந்து உங்களுக்கு பயன்படுவதாக இருந்தால் கட்டாயமாக என்னோட காணொலி வந்து நீங்க காண வேண்டும். ஒரு சில காணொலிகள் வந்து பொதுவா இருக்கும், ஒரு சில காணொலிகள் வந்து நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ற மாதிரி இருக்கும். சோ தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்க. சேமடுத்தனருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.